அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் விஜய் ஹாட்டுக்கு வரவேற்கின்றேன். hernia அல்லது குடல் இறக்கம் அப்படிங்கிற பிரச்சனை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த hernia வுக்கு ஒரு ஒரு சில இயற்கை ரெமெடி இருக்குது. அதே மாதிரி என்னெல்லாம் அறுவை சிகிச்சைக்கு முன்னாடி அறுவை சிகிச்சை தள்ளி போடுறதுக்கோ இல்லை தவிர்க்கிறதுக்கோ நம்ம என்னெல்லாம் பண்ண முடியும் பாசிபிளி அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஹெர்னியாவோட டைப்ஸ் என்ன, அது வர்றதுக்கான அறிகுறிகள் என்ன, அது என்ன காரணத்தினால வருது அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். எனவே வயிற்று பகுதியில் எங்கேயாவது வீக்கம் அல்லது புடைத்து காணப்படுது இந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். hernia அப்படிங்கிறது குடல் இறக்கம் ஒன்றும் இல்லை, நம்மளுடைய நெஞ்சு பகுதிக்கு கீழே இருக்கக்கூடிய உறுப்புகள், வயிற்று அப்டாமினல் ஆர்கன்ஸ், இது ஏதாவது ஒன்று, குறிப்பாக நம்மளுடைய இன்டெஸ்டைன், குடல் பகுதிகள் நம்மளுடைய வயிற்றுடைய வெளி தசைகளை தாண்டி வெளியில் துருத்திட்டு காணப்படுறதான் நம்ம hernia அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த அப்டாமினல் ஷீத், அந்த நம்மளுடைய உறுப்புகளை தக்க வைத்து கொண்டு இருக்கக்கூடிய, வெளியில் வராமல் தக்க வைத்து கொண்டு இருக்கக்கூடிய நம்மளோட அப்டாமினல் மசில், இந்த மசிலில் வீக்னஸ் இருக்குது, ஒரு குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் பலவீனமாக இருக்குது அப்படின்னா அந்த பகுதியை அந்த உள்ள உறுப்புகளினுடைய வெயிட் வந்து வெளியில் ப்ரொட்ரூட் ஆகிட்டு இருக்கும். அது நமக்கு பார்க்கும்போது வெளியில் ஒரு ஆட் பல்ஜ் காணப்படும், அல்லது ஒரு வீக்கம் மாதிரி இருக்கிறது. அழுத்தி பார்த்தோம்னா அந்த வீக்கத்தை நீங்கள் அழுத்துனீங்க அப்படின்னா பலூனில் கை போகிற மாதிரி ரொம்ப சாஃப்ட் நேச்சரில் அந்த வீக்கம் உங்களுக்கு காணப்படும். இதுதான் நம்ம hernia அப்படின்னு சொல்கிறோம். இது வரக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பாக நம்முடைய தொப்புள் பகுதியில் வரலாம், umbilical hernia, அல்லது அடிவயிற்று பகுதியில் பிறப்புறுப்புக்கு நேராக ஏற்படக்கூடியது இங்குவைனல் hernia அப்படின்னு சொல்கிறோம். இன்சிஷனல் hernia, அதாவது ஏற்கனவே ஏதாவது அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கிறீங்க, உதாரணத்துக்கு பெண்கள் வந்து சிசாரியன் பண்ணியிருக்கிறாங்க, சிசாரியனுக்கு அப்புறம் ஒரு சில ஆண்டுகள் கழித்து அந்த சிஸ் அந்த சிசாரியன் பண்ணின அந்த அந்த என் எங்கே வந்து உங்களுக்கு சூச்சர் போட்டாங்களோ கட் பண்ணாங்களோ அந்த இடத்துலேருந்து வெளியில் ஒரு தனி வீக்கம் பல்ஜ் மாதிரி காணப்படுறது இன்சிஷனல் hernia அப்படின்னு சொல்கிறோம். ஆண்களுக்குமே வேறு ஏதாவது ஒரு அப்டாமினல் சர்ஜரி பண்ணியிருக்காங்கன்னா ஃப்யூச்சரில் வந்துட்டு அந்த சூச்சருக்கு பக்கத்தில் எங்கேயாவது ஒரு வீக்கம் காணப்பட்டுச்சுன்னா அது இன்சிஷனல் hernia அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி வேரியஸ் டைப்ஸ் ஆஃப் hernia இருக்குது. இது தவிர மேல் பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா ஹயாட்டஸ் hernia ரொம்ப மோஸ்ட் ப்ரிவாலன்ஸ் கண்டிஷன். இது நிறைய பேருக்கு இந்த ஹயாட்டஸ் hernia இன்றைக்கி பாதிக்கப்படுறாங்க. இந்த ஹயாட்டஸ் hernia னா ஒன்றும் இல்லை, நம்மளுடைய இரைப்பை ஸ்டமக் வந்து இந்த டயஃப்ரம் அப்படிங்கிற இந்த இடத்துல இந்த டயஃப்ரம் உதரவிதானம் வந்து உதரவிதானத்தை தாண்டி மேல் நோக்கி ப்ரொட்ரூட் ஆயிருந்ததுன்னா அது ஹயாட்டஸ் hernia அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது வந்து குடல் ஏற்றம், இரைப்பை ஏற்றம் அப்படின்னு வச்சுக்கலாம். மற்றதெல்லாம் குடல் இறக்கம், கீழ் நோக்கி இறங்கி வர்றதுனால குடல் இறக்கம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த குடல் இறக்கத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம், குடல் இறங்கி காணப்படுறதுக்கு நம்ம என்னெல்லாம் பாசிபிளி நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரத்துக்கான காரணங்கள் அப்படின்னா, நம்பர் ஒன், ரொம்ப அதீதமான வெயிட் லிஃப்டிங் பண்ணுறவங்க, வேலை வந்து வெயிட்டு தூக்குற வேலை தொடர்ச்சியாக செய்கிறவங்களுக்கு இந்த மாதிரி hernia வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது முக்கியமாக டைஜஷன் இஷ்யூ இருக்குது. ரொம்ப அதிகமான ஜீரண பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. குறிப்பாக மலச்சிக்கல் இருந்து எப்போவுமே அங்கே வயிறு கனமாகவே வச்சிட்டு இருக்கிறாங்க வருஷக்கணக்காக, ரொம்ப உபசமாகவே ப்ளோட்டிங்காகவே இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா இந்த இந்த அழுத்தத்தின் காரணமாக அப்டாமினல் எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த அப்டாமினல் ஷீத் வந்துட்டு கொஞ்சம் பிரேக் ஆகி அதன் வழியாக வெளியில் வந்து அப்டாமினல் ஆர்கன்ஸ் வந்து ப்ரொட்ரூட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம செய்ய வேண்டியது முக்கியமாக இந்த கான்ஸ்டிபேஷன் இருக்கிறவங்க, மலச்சிக்கல் இருக்கிறவங்களாம் மருந்துகளோ ஏதாவது ஒன்று பண்ணி மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்து இதுக்கான அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக பெயின் இருக்காது, அந்த வீக்கம் மட்டும்தான் இருக்கும். சம்டைம் இந்த வீக்கம் வர மாதிரி இருக்கும், அப்புறம் அது காணாம போயிடும். இருமுனாலோ தும்முனாலோ குனிஞ்சு ஏதாவது தூக்குனீங்களாலோ நல்லா பார்க்குற அளவுக்கு அந்த வீக்கம் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இது நிறைய குழந்தைங்களுக்கும் இந்த இங்குவைனல் hernia வரதை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க செய்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, நம்பர் ஒன் மலச்சிக்கல்லாம் பார்த்துக்கணும். ரெண்டாவது வழிமுறைகள் என்ன அப்படின்னா வெயிட் லிஃப்டிங், குனிஞ்சு ரொம்ப தூக்குறது, நம்மளுடைய லோவர் அப்டாமனுக்கு ப்ரெஸ் பண்ணி நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்கிறத அவாய்ட் பண்ணுறது நல்லது. ரொம்ப ஒரு சின்ன வெயிட்னா கூட எடுத்துகிட்டு நீங்கள் ஸ்டேர் கேஸ் எங்கேயாவது ஏறுவீங்க அப்படின்னா அதை அந்த மாதிரி வேலைகளை அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த மாதிரி வெயிட் லிஃப்டிங் மற்றும் இந்த லோவர் அப்டாமன் அழுத்தம் கொடுக்குற மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுறது, ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுறவங்க, இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ்லாம் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த hernia வோட அடுத்த ஸ்டேஜுக்கு போகாமல் இருக்கும். hernia வில் நிறைய ஸ்டேஜஸ் கிரேடு இருக்குது. Grade one, grade two, grade three அப்படின்னு நிறைய கிரேட்ஸ் இருக்குது. சும்மா லேசாக தான் இருக்குது அப்படின்னா கிரேட் ஒன்றுன்னு சொல்கிறோம், கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கிரேட் டூன்னு சொல்கிறோம். வெளியில் நல்லா ப்ராமினெண்ட்டாகவே அந்த பல்ஜ் நல்லா தெரியுது, உள்ளே வந்து நல்லா டிஃபெக்ட் இருக்குது அப்படின்னா அது கிரேட் த்ரீ, கிரேட் ஃபோர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கிரேட் ஒன், கிரேட் டூவில் இருக்கிற hernia ஆப்ரேஷன் எல்லாமே நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியும். வெளியில் அதிகமான பல்ஜ் தெரியுது, கிரேட் ஃபோர் மாதிரி இருக்குன்னா அதுக்கு அறுவை சிகிச்சை மட்டும்தான் தீர்வாக இருக்கும். அது இயற்கை மருத்துவத்திலையோ மற்றதுலையோ நீங்கள் முயற்சி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் ஆரம்ப நிலையில் hernia இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமையான வைத்தியம் நான் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணி பாருங்கள். தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள், ஒரு மூன்று பொருட்கள் தான் அல்டிமேட்டாக. நம்பர் ஒன், கழற்சிக்காய், நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு கிடைக்கும், பொடியாகவே கிடைக்கும். ரெண்டாவது நாட்டு கோழி முட்டையினுடைய வெள்ளைக்கரு. மூன்றாவது ஆமணக்கு எண்ணெய், சிற்றாமணக்கிலிருந்து எடுக்கக்கூடியதான் விளக்கெண்ணெய் அல்லது ஆமணக்கு எண்ணெய்ன்னு சொல்கிறோம். இது உங்களுக்கு ஒரு நூறு எம்எல் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த மூன்று பொருட்களில் முதல்ல கலர்ச்சிக்காய் ஒரு டீஸ்பூன் அளவிற்கு எடுத்து இந்த முட்டையினுடைய வெள்ளை கரு மட்டும் தனியாக எடுத்து அதோட கலந்து அடை மாதிரி தட்டிக்கணும். உங்கள் உள்ளங்கை அளவிற்கு ஒரு அடை மாதிரி லேசாக தட்டிட்டு அதை இந்த ஆமணக்கு எண்ணெய் நல்லா சூடாக்கி அந்த எண்ணெயில் அதை போட்டு அதை நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கலர்ச்சிக்காய் அடை ரெடி. இந்த கலர்ச்சிக்காய் அடை வாரத்தில் இரண்டு முறை மற்றும் காலை எழுந்த உடனே எடுத்துகிட்டு வரணும். இரண்டு முறை வாரத்தில் இதை உள்ளுக்கு சாப்பிடணும். இந்த கலர்ச்சிக்காய் அடையை உள்ளே சாப்பிடணும்.
அந்த எந்த எண்ணெயில் அந்த கழற்சிக்காய் அடை நீங்கள் செஞ்சீங்களோ அந்த எண்ணெய் நல்லா சூடு ஆறிய பிறகு ரெண்டு டீஸ்பூன் அளவிற்கு அந்த எண்ணெய் உள்ளே சாப்பிடணும். உடனே அந்த கழற்சிக்காய் அடை சாப்பிட்ட உடனே கூடவே அந்த விளக்கெண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் சாப்பிடணும். இது வந்து வாரம் இரண்டு முறை மட்டும் பண்ணால் போதும். எத்தனை வாரம் பண்ணலான்னா ஒரு சிக்ஸ் டு எயிட் வீக்ஸ் கூட பண்ணலாம். ஆறு முதல் எட்டு வாரங்கள் கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். அதுக்கு மேலேயும் எடுத்துக்கலாம். ப்ராப்ளம் கொஞ்சம் நல்லா சால்வ் ஆகிட்டு வருது, அந்த வீக்கம்லாம் நல்லா குறைஞ்சிட்டு வருது அப்படின்னா இன்னும் தொடர்ச்சியாக சில வாரங்கள் எடுத்தாலும் அதனால் எந்த தவறும் கிடையாது. இது ஓரளவுக்கு பலனளிக்கக்கூடியது. ஏனென்றால் இதுக்கு எங்கெல்லாம் வலுவிழுந்த தசைகள் இருக்கோ அந்த வலுவிழுந்த தசைகளை வலுவாக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, இந்த மாதிரி விளக்கெண்ணெய் நம்ம பயன்படுத்துறதுனால இந்த குடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழிவுகள் நல்லா சீராக வெளியேறிட்டு ஒரு வாரத்தில் ரெண்டு முறை போதுமானதாக இருக்கும். அப்போ உங்களுக்கு இந்த அப்டாமினல் ஆர்கன்ஸில் இருக்கக்கூடிய, குறிப்பாக இந்த இன்டெஸ்டைனில் இருக்கக்கூடிய வெயிட் வந்து உங்களுக்கு நல்லா கம்மியாகும். இந்த வெயிட் கம்மியாகி ந கம்மியாகி நல்லா உள்ளே இழுக்குது அப்டாமன் அப்படின்னா அந்த டிஃபெக்ட் வந்து இப்படி ஓப்பனாக இருக்கிற டிஃபெக்ட் கொஞ்சம் க்ளோஸ் ஆகும். அந்த டிஃபெக்ட் க்ளோஸ் ஆக க்ளோஸ் ஆக அது அப்படியே நல்லா செட் ஆகிக்கிறதுக்கு, நல்லா அதை பிடிச்சிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த கழற்சிக்காய் அல்லது கெச்சக்காய் இந்த அடை சிற்றாமணுக்கு எண்ணெயில் போட்டு செய்கிற ப்ரிப்பரேஷன் சாப்பிட்டுக்கிட்டே முன்னாடி சொன்ன வழிமுறைகளும் நீங்கள் பின்பற்றணும். வெயிட்டு தூக்காமல் இருக்கிறது, குனிஞ்சு நிமிர்ந்து அதிகமாக எதுவும் வேலை செய்யாமல் இருக்கிறது, தொடர்ச்சியாக படிக்கட்டுகள் ஏறாமல் இருக்கிறது, ஜிம் ஒர்க் அவுட்டில் அப்டாமன் வெயிட் போடாமல் இருக்கிறது, இந்த மாதிரி ஒர்க் அவுட்ஸ்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ஹெர்னியாவோட கிரேடு கம்மியாகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது குடல் ஏற்றம் அப்படிங்கிற ஹயட்டஸ் ஹெர்னியாவுக்கும் இதை பண்ணலாமான்னா தாராளமாக நீங்கள் பண்ணலாம். அதனால் எந்த பாதிப்பும் கிடையாது. ஹயட்டஸ் ஹெர்னியாவுக்கும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். குடல் இறக்கத்துக்கும் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலாம். இதோடு கூட ஃபைனலாக நீங்கள் பண்ணிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த கழற்சிக்காய் ஆமணக்கு எண்ணெய் இதை பயன்படுத்துகிற நாட்களில் அசைவ உணவுகள் முற்றிலும் தவிர்க்கணும். அந்த ரெண்டு வாரத்தில் ரெண்டு நாள் இதை எடுக்கிறீங்கன்னா ரெண்டு நாள் கட்டாயம் அசைவம் சம்மந்தமான எதுவுமே எடுக்காமல் சைவ உணவுகள், பழங்கள், காய்கறிகள், நீர், மோர் இந்த மாதிரி எடுத்துட்டு இதை ஃபாலோ பண்ணிட்டு வர்றது பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். இது வந்து ஒரு கன்சர்வேட்டிவ் ட்ரீட்மெண்ட், வீட்டிலே நம்ம பண்ணிக்கக்கூடிய அறுவை சிகிச்சை தள்ளி போட அல்லது தவிர்ப்பதற்கான ஒரு இயற்கை மருத்துவ முறைகள் மற்றும் நம்ம மாடி லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் தான். பட் ஆனால் இதுவே வந்து முழு தீர்வு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா கிரேட் ஃபோரில் இருக்குது, நல்லா டிஃபெக்ட் ஃபார்ம் ஆகி வெளியில் அப்டாமன் ஆர்கன் ப்ரொட்ரூட் ஆகிருக்கு அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ஜென்ரல் சர்ஜன், அறுவை சிகிச்சை டாக்டர் பார்த்து ஸ்கேன்லாம் அப்டாமன் ஸ்கேன் பண்ணி அது அதிகமாக இருந்தது அப்படின்னா அறுவை சிகிச்சை பண்ணிக்கிறதா நல்லது. இதை ஃபாலோ பண்ணுங்கள். hernia இருக்கிறவங்களுக்கு இது ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம டாக்டர் விஜய் ஹார்ட்டிவில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் பதிவிட்டிருக்கிறோம். குறிப்பாக உடல் பருமன், சர்க்கரை வியாதி, மூட்டு தேய்மான பிரச்சனைகள், குடல் மற்றும் வயிற்று பகுதியில் ஏற்படக்கூடிய புண், ஐபிஎஸ், இந்த மாதிரி நிறைய நோய்களுக்கான இயற்கை மருத்துவ ரெமெடிஸ் மற்றும் ஃபர்தராக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ஃபாலோ சொல்லியிருக்கிறோம். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.